இடைவெளியை நிரப்பும். வஸ்ஸலாத்து நூருன், தொழுகை ஒளியாகும். வஸ்ஸதகது புர்ஹானுன், தர்மம் ஒரு சான்றாகும். வஸ்ஸபுரு தியாஉன், பொறுமை என்பது வெளிச்சமாகும். வல் குர்ஆனு ஹுஜ்ஜத்துன் லக அவ் அலைக, குர்ஆன் என்பது உனக்கு ஆதாரமாக அல்லது எதிராக அமையும். ஒவ்வொரு மனிதர்களும் காலையில் புறப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். சிலர் தம்மை விற்று நரகத்திலிருந்து விடுதலை அடைந்து கொள்கின்றனர். இன்னும் சிலரோ தம்மை ஷைத்தானுக்கு வழிபட்டு அழித்துக் கொள்கின்றனர். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு ஹதீஸ் ஆகும். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபூ மாலிக் அல் ஹாரித் இப்னு ஆசிம் அவர்களுடைய பெயர் சம்பந்தமாக பலதரப்பட்ட கருத்துக்கள் வந்திருக்கிறது. அதில் ஒரு கருத்து தான் அல் ஹாரிஸ் இப்னு ஆசிம் என்ற அவர்களது பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் யமன் பிரதேசத்திலிருந்து அஷாரியாக்களுடன் சேர்ந்து நபி அவர்களை நோக்கி வந்தார்கள். இவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹிலாஃபத் ஆட்சி காலத்திலே அந்த வாந்தி பேதி பிளேக் போன்ற நோயின் மூலமாக அவர்கள் இறந்தார்கள். உஹது யுத்தத்திலே இவர்களும் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதே போன்று அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹும் இவர்கள் தாக்கப்பட்ட வரலாறுகளை நாம் காணலாம். நபி அவர்களை தொட்டும் இவர்கள் 27 ஹதீஸ்களை அறிவிக்கிறார்கள். அதிலே இமாம் முஸ்லிம் அவர்கள் 2 ஹதீஸை தனிப்பட்ட முறையிலும், ஏனைய ஹதீஸ்களை ஏனைய அபூ தாவூத், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா போன்ற அறிஞர்கள் அறிவிப்பதை நாம் காணலாம். இந்த ஹதீஸ்ல ஷத்ருல் ஈமான், அதாவது இறை விசுவாசத்தின் ஒரு பகுதி, அதாவது நிஸ்ஃபுல் ஈமான், ஈமானின் ஒரு பாதி என்று கூறுகிறார்கள். இந்த இடத்திலே இறை விசுவாசம் ஈமான் என்று நாடப்படுவது என்னவென்றால் தொழுகையாகும். அதாவது சுத்தம் இல்லாமல் தொழுகை நிறைவேற மாட்டாது என்பதை குறிக்கிறது. அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தை அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளிலே மிகவும் சிறந்த ஒரு வார்த்தையாக இருக்கிறது. தொழுகை என்பது ஒளியாகும். அதாவது நாம் உணரக்கூடிய தொழுகையிலே கண்ணும் கருத்துமாக முறையாக நிறைவேற்றக்கூடிய அந்த மனிதரிடத்திலே பல இருண்ட பல சந்தர்ப்பங்களிலே அது அந்த தொழுகை ஒளியாக அவனுக்கு பிரகாசம் அளிக்கும். இந்த தொழுகைதான் நூறு என்று வந்திருக்கிறது. ஏனைய வணக்கங்களை பற்றி இந்த ஒளி என்று அழைக்கப்படவில்லை என்பதை நாம் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும். சில வேளை இன்னும் ஒரு கருத்தாக அந்த தொழுகை நூறு என்பது உள்ளத்தை நேர்வழிப்படுத்தக்கூடிய, விரும்பத்தகாத கேவலமான விடயங்களை விட்டும் பாதுகாக்கக்கூடிய என்று ஒன்றும் கூறப்படுகிறது. தர்மம் என்பது ஒரு அத்தாட்சியாகும். அதாவது அந்த தர்மம் செய்யக்கூடிய மனிதனுக்கு அவனுடைய இறை விசுவாசத்துக்கு ஒரு சான்றாக இது அமைகிறது. அவன் நயவஞ்சகத்தனத்தை விட்டும் நீங்கியவன் என்று ஒரு சாட்சியமும் வழங்கப்படுகிறது. குர்ஆனை பொறுத்தவரையிலே குர்ஆன் நமக்கு சாதகமாக அல்லது எதிராக அமையும். குர்ஆனுக்கு கட்டுப்பட்டு அது கூறக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி நடக்கின்ற போது அது நமக்கு சாதகமாகவும், எப்போது அதற்கு மாற்றமாக நடைபெறுகின்றதோ, ஒருவன் நடக்கின்றானோ அவனுக்கு அந்த குர்ஆன் எதிராகவும் வரும். குல்லு நாசி யகுது, அதாவது ஒவ்வொரு மனிதர்களும் காலையிலே தங்களது நலன் சார்ந்த விடயங்களுக்காக காலையிலே புறப்பட்டு செல்கிறார்கள். அவர்களில் சிலர் தன்னை அல்லாஹுக்காக விற்று நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெற்று இறை நேசத்துக்குரியவர்களாக மாறுகிறார்கள். இன்னும் சிலரோ ஷைத்தானுக்கு வழிபட்டு அல்லாஹுடைய அருளை விட்டும் தூரமாக்கி ஒரு பாவகரமான ஒரு நிலைக்கு மாறுகிறார்கள் என்று இந்த ஹதீஸ் கூறுகிறது. இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை நாம் பார்ப்போமானால், அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் என்பது ஈமானின் ஒரு பாதி, இரண்டில் ஒன்று என்று சொல்லப்படுவதை காணலாம். அதாவது ஈமானை பொறுத்தவரையிலே சுத்தம், அதே போன்று அல்லாஹுக்கு வழிபடுதல் என்ற அந்த இரண்டையும் குறிக்கக்கூடியதாக வருகிறது. இந்த இடத்திலே ஈமான் ஒரு பாதி அல்லது பகுதி என்று சொல்கின்ற போது, ஈமான் என்றால் ஒரு செயலை செய்வதும் இறை விசுவாசத்தினுள் உள்ளடக்கப்படும். அதே நேரத்திலே ஒரு செயலை விடுவதும் இறை விசுவாசத்தில் அடங்கப்படும். எனவே அல்லாஹுடைய ஏவல்களை எடுத்து நடப்பது செயல் என்ற ரீதியிலும், அல்லாஹுடைய விலக்கல்களை தவிர்த்து கொள்வது விடுதல் என்பதிலும் அடை. எனவே செய்தலும் விடுதலும் இறை விசுவாசமாக கருதப்படும். அதே போன்று இன்னும் ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. ஈமான் சுத்தம் ஒரு ஈமானில் ஒரு பகுதி அல்லது பாதி என்கின்ற போது இணை வைத்தல் என்ற அந்த கொடிய பாவத்தை விட்டும் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்வது. அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், இன்னமல் முஷ்ரிகூன நஜஸ், அதாவது இணை வைப்பாளர்கள் ஒரு அசுத்தமானவர்கள், நஜீஸ் என்று கூறப்படுகிறது. எனவே இந்த இடத்திலே இந்த ஷிர்க் என்ற இணை வைத்தலை விட்டும் பரிசுத்தமாதல் என்ற ஒரு கருத்தையும் கூறப்படுகிறது. எனவே தொழுகை என்கின்ற போது இந்த இடத்துல ஈமான் என்கின்ற போது அது தொழுகையை தான் குறிக்கப்படுகிறது. அதாவது தொழுகை சுத்தம் என்று பரிபூரணமாக மாட்டாது. இவ்வாறு பல்வேறு கருத்துக்கள் கூறப்படுவதை நாம் ஹதீஸ் விரிவுரைகளிலே காணலாம்.
இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதற்கு விளக்கம் கூறுகின்ற போது இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய ஒரு விளக்கத்தை இங்கே கூறுகிறார்கள். அதாவது சுத்தம் பெறுவதென்பது உள்ளம் பொறாமை, குரோதம், உள்ளம் சார்ந்த அனைத்து கெட்ட விடயங்களை விட்டும் பரிசுத்தமாகுதல் என்று கூறுகிறார்கள். அதாவது இந்த இரண்டு ஷஹாதத், இரண்டு சாட்சியங்கள் என்று வருகின்ற போது எவன் ஒரு மனிதன் தனது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி உள்ளம் சார்ந்த எல்லா விதமான நோய்களையும் கெட்டுவைகளையும் விட்டு பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறானோ அவன் முழுமையான பரிசுத்தமாக, முழுமையான இறை விசுவாசியாக மாறுகிறான். எவன் உடல் சார்ந்த சுத்தத்தை மாத்திரம் பரிசுத்தப்படுத்தி உள்ளம் சார்ந்த அசுத்தங்களை சுத்தப்படுத்தாமல் இருக்கிறானோ அவன் அவனுடைய இறை விசுவாசத்திலே குறைவு இருக்கின்றது என்பதை நாம் கொள்ளலாம். எனவே உடல் சுத்தமாவது போல் உள்ளமும் சுத்தமாவதுதான் அது முழுமையான இறை விசுவாசத்துக்கான அடையாளமாக கருதப்படும். இன்னும் சிலர்கள் இதற்கு விளக்கம் கூறும்போது கூறுகிறார்கள், யாரொருவர் தனது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி உது செய்து பரிசுத்தமாகி நிலையிலே தொழுகையில் நுழைகிறாரோ அவர் இரண்டு, அதாவது உடல் சார்ந்த சுத்தத்தையும் உள்ளம் சார்ந்த சுத்தத்தையும் பரிசுத்தப்படுத்தியவராக கருதப்படுவார். அல்லாஹுவை பொறுத்தவரையிலே நிச்சயமாக அல்லாஹ் உங்களது உடல்களையோ தோற்றங்களையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்களது உள்ளத்தை தான் பார்க்கிறான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே உள்ளம் என்பதை பரிசுத்தமடைவது ஒரு இன்றியமையாத விடயம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இரண்டும் உடலும் உள்ளமும் பரிசுத்தமாகிற போது அங்கே பரிபூரண இறை விசுவாசம் என்றும், எப்போது அந்த உடல் மாத்திரம் சுத்தமாகி உள்ளம் சுத்தமாகாமல் இருக்கின்ற போது ஈமானிலே ஒரு குறைவு தொய்வு இருப்பதை நாம் இந்த ஹதீஸினூடாக புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்பது அந்த தராசை நிரப்பிவிடும் அளவுக்கு மிகவும் கனவியானதாக இருக்கிறது. எனவே நன்மைகள் நெருக்கப்படக்கூடிய அந்த தராசுடைய கனவியாக இந்த அல்ஹம்துலில்லாஹ் அமையும் என்று கூறுகிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதனை பற்றி கூறுகின்ற போது, அதே போன்று அல் குர்ஆனிலே கூறப்படுகின்ற போது, இந்த மீசான் தராசு என்பது அங்கே யாருக்கும் அணுவளவும் அநியாயம் செய்யப்படாமல் நீதியாக நேர்மையாக அளவாக அந்த தராசு அமையும் என்பதை நாம் ஹதீஸ்களிலும் குர்ஆன் வசனங்களிலும் காணலாம். மூன்றாவதாக சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்பது வானம் பூமிக்கு இடைப்பட்டதை, நிரப்பும் என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது அந்த அளவுக்கு வெகுமதியானது, பெருமதியானது என்று கூறுகிறார்கள். இந்த இடத்திலே இரண்டும், அதாவது சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்பது இரண்டும் நிரப்பும் அல்லது ஒன்று நிரப்பும் என்று இந்த அறிவிப்பாளர் இரண்டு அவருடைய சந்தேகத்தன்மையை இங்கே வெளிப்படையாக கூறுவதை காணலாம். இது அவருடைய அறிவிப்பாளருடைய உண்மையான நம்பகத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இந்த சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் என்பதிலே ஒன்றை மறுத்து இன்னொன்றை உறுதிப்படுத்துவதை காணலாம். உதாரணமா சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துகின்றேன் என்ற அந்த வார்த்தையிலே அல்லாஹுக்கு பொருத்தமில்லாத எல்லா விதமான குறைகளை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று குறைகளை மறுக்கிறது, குறைகளை இல்லாமல் செய்கிறது. உதாரணமாக அல்லாஹுடைய பண்புகளிலே எந்த குறைகளும் இல்லை, அவனுடைய முழுமையான அந்த பரிபூரணத்துவத்திலே எந்த குறைகளும் இல்லை, அவன் படைப்புகளுக்கு எந்த விதத்திலும் ஒப்பாக மாட்டான். இந்த மூன்று விடயத்தை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன், இந்த குறைகளுக்கு உட்பட மாட்டான் என்பதை அது மறுக்கிறது. அதே நேரத்தில் அடுத்த வார்த்தை வல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கு என்று சொல்லக்கூடிய வார்த்தையை பொறுத்தவரையிலே அல்லாஹுடைய பண்புகளுடைய பரிபூரணத்துவத்தை, முழுமையான தன்மையை கூறக்கூடிய ஒன்றாக இந்த அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறது. எனவே இந்த சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்பது ஏற்கனவே நாம் கூறிய பண்புகளிலே குறைபாடு, அல்லாஹுடைய பரிபூரணத்துவத்திலே குறைபாடு, படைப்புகளுக்கு ஒப்பாகுதல் என்ற மூன்று விடயத்தை விட்டும் அல்லாஹ் குறைபாடற்றவன் என்று மறுக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் என்பது அல்லாஹ் முழுமையானவன், பரிபூரணமானவன் என்று அங்கே உறுதிப்படுத்துவதை காணலாம். அடுத்ததாக வானம் பூமிகளுக்கு இடையிலுள்ள இடத்தை நிரப்பும் என்றால், அதாவது வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரம் இருக்கின்றது என்ற முழுமையான அறிவு அல்லாஹுக்கு மாத்திரமே இருக்கிறது. இந்த ஹதீசுடைய வெளிப்படை தன்மையை பார்த்தால் பொதுவாக வானம் பூமிக்கு இடைப்பட்ட அந்த வெகு இடைவெளி தூரத்தை நிரப்பக்கூடிய வெகுமதியானதாக இந்த வார்த்தை இருக்கின்றது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அது உதாரணமாக நாம் பார்க்கக்கூடிய பூமிக்கும் வானத்துக்கும் இடையில் மாத்திரமல்ல, எல்லா பிரதேச உலகத்தில் எல்லா பிரதேசத்திலும் வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அந்த இடைவெளியை நிரப்பும் என்றுதான் நபி அவர்கள் கூறியிருக்கிறார். அடுத்ததாக தொழுகை என்பது ஒளியாகும். அதாவது அது ஃபர்லான தொழுகையாக இருந்தாலும் சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலும் அது பிரகாசமாகத்தான் இருக்கும். அந்த பிரகாசம் என்பது உள்ளத்தில், அதே போன்று முகத்தில், மண்ணறையில், மஹ்ஷர் நாளில் அந்த தொழுகையுடைய தொழுகையை நிறைவேற்றிய மனிதன் ஒளியாக வரும் என்று பொதுவாக கூறப்பட்டிருப்பதை காணலாம். எனவே வாழ்வில் நாமும் தொழுகையை முறையாக நிறைவேற்றினால் இது போன்ற ஒளிக்கு சொந்தக்காரர்களாக நாமும் ஆகலாம் என்று நம்மை பரீட்சித்து பார்க்கலாம். நபி அவர்கள் ஒரு இடத்திலே கூறுகிறார்கள், அதாவது எனது கண் குளிர்ச்சி தொழுகையிலே இருக்கிறது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே மகிழ்ச்சி, சந்தோஷம், கண் குளிர்ச்சி என்பது தொழுகையில் இருப்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே தொழுகை என்பது நமக்கு பல வழிகளிலும் ஒளியாக இருக்கும் என உணர்ந்து நாமும் அந்த தொழுகையிலே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக வஸ்ஸதகத்து, அதாவது தர்மம் என்பது புருஹானும் ஒரு அத்தாட்சியாகும். அதாவது தர்மம் என்பது தன்னிடத்திலே இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை, செல்வத்தை தேவை உடையவர்களுக்கு அல்லாஹுடைய அன்பை நாடி அல்லாஹுடைய நெருக்கத்தை வேண்டி செலவு செய்வது. ஒரு மனிதன் தர்மம் செய்வது என்பது அந்த தர்மம் செய்யக்கூடிய மனிதனுடைய ஈமானுக்கு ஒரு அத்தாட்சியாக, ஒரு சான்றாக இருக்கின்றது என்று நபி அவர்கள் கூறுகிறார். அது எவ்வாறென்றால், உண்மையிலே பொருளாதாரம் என்பது ஒரு மனிதனுடைய மிகவும் நேசத்துக்குரிய ஒன்றாக இருக்கிறது. அவ்வாறு நேசத்துக்குரிய ஒன்றை அவன் செலவு செய்வான் என்றால் அதனை விட ஒரு நேசத்துக்குரிய ஒன்றுக்காகத்தான் அது செலவு செய்யப்பட வேண்டும். எனவே தர்மம் செய்கின்ற போது அந்த மனிதன் அந்த பணத்தை, அந்த பொருளாதாரத்தை மிகவும் அன்பு கொண்டவனாக, நேசம் கொண்டவனாக இருக்கின்ற நிலையில் அவன் இன்னும் ஒருவருக்கு தேவையுடைய தர்மம் செய்வான் என்றால் அதனை விட ஒரு நேசத்துக்குரியவனை நாடி தனது பொருளாதாரத்தை செலவு செய்கின்றான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக தான் விரும்பக்கூடிய தர்மத்தை செலவு செய்கின்ற போது அவன் இறை விசுவாசி என்ற ஒரு அத்தாட்சி, சாட்சியம், சான்றிதழ் இருப்பதாக நபி அவர்கள் கூறுகிறார். அடுத்ததாக பொறுமை என்பது வெளிச்சமாகும். பொறுமை என்பது தனது உள்ளத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது. எந்த இடத்தில் பொறுமை கொள்ள வேண்டுமோ அந்த இடத்திலே உள்ளத்தை அலைபாய விடாமல், வரம்பு மீறாமல் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வது. இந்த பொறுமையை பற்றி கூறுகின்ற போது அறிஞர்கள் கூறுகிறார்கள், பொறுமை என்பது மூன்று வகைப்படும். ஒன்று, பாவத்தை விட்டும் தவிர்ந்து கொள்வதிலே பொறுமை காப்பது, நன்மை செய்வதற்கு பொறுமை காப்பது. மூன்றாவது, அல்லாஹ்வுடைய கதிர் ஏற்பாடுகள், அது மகிழ்ச்சிக்குரியதாகவோ அல்லது துன்பகரமானதாகவோ அமைகின்ற போது அதிலே பொறுமை காப்பது. உதாரணமாக பாவத்திலே பொறுமை கொள்வதென்றால் உதாரணமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு தெரியும், ஒரு இக்கட்டான நிலையிலே ஒரு பாரதூரமான பாவத்துக்கு ஆளாகின்ற வேளையிலே அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சி தவிர்த்து கொண்டார்கள், பொறுமையாக தன்னை கட்டுப்படுத்தி கொண்டார்கள். அதே போன்று இன்னும் ஒரு ஹதீஸிலே வருகின்றது, நாளை மறுமையிலே 7 நபர்களுக்கு அல்லாஹ்வுடைய நிழல் கிடைக்கும். அதில் ஒருவர் தான் அழகான ஒரு பெண் தவறான முறைக்கு அழைத்தும் நான் அல்லாஹை அஞ்சுகிறேன் என்று அந்த பாவத்தை விட்டும் பொறுமையாக தவிர்த்து கொண்ட மனிதனுக்கு நிழல் கிடைக்கும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே பாவம் செய்வதிலிருந்து பொறுமையாக இருப்பது, நன்மை செய்வதிலே பொறுமையாக இருப்பது, அல்லாஹுடைய ஏற்பாடுகளை ஏற்றுக்கொள்வதிலே பொறுமையாக இருப்பது. அடுத்ததாக பொறுமை என்பது வெளிச்சமாகும். அதாவது தொழுகை என்பது ஒரு பிரகாசம் என்று கூறிவிட்டு இந்த பொறுமையை பற்றி கூறுகின்ற போது வெளிச்சமாகும் என்று கூறுகிறார். எனவே வெளிச்சம் என்பது அது உஷ்ணத்துடன் சார்ந்த ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே ஒரு மனிதன் பாவத்தை விட்டும் கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமை கொள்ளுகின்ற போது அது ஒரு சூட்டுடன் சேர்ந்த ஒரு வெளிச்சமாகத்தான் இருக்கும் என்பதை இது கூறுகிறது. அடுத்ததாக நபி அவர்கள் கூறுகிறார்கள், குர்ஆன் என்பது உனக்கு சாதகமாக அல்லது பாதகமாக அமையும். குர்ஆன் என்பது நமக்கு தெரியும், அல்லாஹுடைய கலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக வானத்திலிருந்து முஹம்மது நபி அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதம். எனவே இந்த குர்ஆன் எப்போது அதற்கு வழிபட்டு நடக்கின்றோமோ அது நமக்கு சாதகமாக இருக்கும். எப்போது அதனை புறக்கணிக்கின்றோமோ அது நமக்கு எதிராக இருக்கும் என்பதை இந்த ஹதீஸ் கூறுகிறது. இந்த குர்ஆனை எவ்வாறு நாம் பின்பற்ற வேண்டும் என்பது பற்றி நாம் இந்த ஹதீஸுடைய பாடத்தில் 7வது ஹதீஸிலே அந்த தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸிலே நாம் விளக்கமாக பார்த்தோம். அடுத்ததாக ஒவ்வொரு மனிதர்களும் காலையிலே புறப்பட்டு செல்கின்றார்கள். எனவே ஒவ்வொரு மனிதர்களும் தனது நலன் சார்ந்த விடயங்களே புறப்படுகிறார்கள். இது ஒரு உதாரணமாக நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது இன்னும் ஒரு ஹதீஸிலே, எனது சமுதாயத்தில் அதி காலையுடன் புறப்படுபவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும், அபிவிருத்தியை கொடுக்கட்டும் என்று நபி அவர்கள் பிரார்த்தனை புரிந்த ஒரு ஹதீஸையும் இந்த இடத்திலே நாம் நினைவுறுத்தி பார்க்கலாம். ஏதோ மனிதன் புறப்பட்டு செல்கின்றான், அது நன்மையோ தீமையோ அவன் மூலமாக செயல்முறை நடைபெறுகிறது. ஒன்று நன்மையாக இருக்கலாம் அல்லது தீமையாக இருக்கலாம். எனவே மனிதன் தன்னை விற்கின்ற போது, தன்னை மாய்த்து கொள்கின்ற போது அது அல்லாஹுக்காக, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக அவன் தியாகங்களை மேற்கொள்ள வேண்டும். எனவே இந்த தன்னை விற்கக்கூடிய மனிதர்கள் இரண்டு வகை. ஒன்று, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி சிரமங்களை மேற்கொண்டு அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்த வகுப்பினர் ஷைத்தானுக்கு வழிபட்டு ஷைத்தானுடைய தோழனாக மாறி அல்லாஹ்வுடைய அன்பை விட்டும் தூரமாகிறார்கள்.
இந்த ஹதீஸிலே நாம் பெறக்கூடிய படிப்பினைகளை எடுத்துக்கொள்வோம் என்றால், எனவே சுத்தம் என்பது எல்லா விதத்திலும் அமையப்பெற வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. ஈமான் என்பது அது செயல்படுவது, விடுவது, நன்மையை எடுத்து நடப்பது, தீமையை விடுவது என்ற இரண்டும் அடங்கும். அதே போன்று அல்ஹம்துலில்லாஹ் என்பதனுடைய சிறப்பு, மீசான் நன்மை தீமை நிறுக்கப்படும் என்ற அந்த தராசு இருக்கின்றது என்று உறுதிப்படுத்துகிறது. நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறியிருக்கிறார்கள், நாவுக்கு இலகுவான, மீசானிலே மிகவும் கனதியான, அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான வார்த்தை என்று ஒரு ஹதீஸிலே நபியர் கூறுகிறார். எனவே மீசான் என்பது இருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்துகிறது. அதே போன்று சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்வுடைய சிறப்பு, தொழுகை என்பது ஒளியாகும். தர்மம் செய்வதை இங்கே நபி அவர்கள் ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். எனவே தான் விரும்பிய அந்த பொருளாதாரத்தை அதனை விட விருப்பத்துக்குரிய அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்காக செலவு செய்வதுதான் இந்த தர்மம். எனவே இந்த தர்மம் ஆர்வமூட்டப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்று பொறுமையை கடைபிடிக்குமாறு இந்த ஹதீஸ் நம்மை ஆர்வமூட்டுகிறது. அதே போன்று அல் குர்ஆனை பொறுத்தவரையில் ஒன்று, குர்ஆனை சுமந்தவர்களுக்கு அது சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் அதை புறக்கணித்து நடக்கின்ற போது அவர்களுக்கு எதிராகவே அந்த குர்ஆன் அமையும். அதே போன்று குர்ஆன் என்பது அதனுடைய மகிமையை இந்த ஹதீஸிலே நாம் புரிந்து கொள்ளலாம். மனிதர்களை பொறுத்தவரையிலே சிலர்கள் அல்லாஹுக்காக தன்னை விற்று இறை அன்பை பெற்றவர்களாகவும், அதே நேரத்திலே ஷைத்தானுக்கு வழிபட்டு இன்னும் ஒரு வகுப்பினர் தன்னை பெரும் பாவத்துக்குள்ளானவர்களாகவும் ஆக்கிக் கொள்கிறார்கள். எனவே ஒரு மனிதனை பொறுத்தவரையிலே அவன் சுயமாக செயல்படுகின்றான் என்று விரும்பியவாறு எதையும் செய்துவிட முடியாது. மாறாக அல்லாஹுக்கு வழிபடுவதனூடாக இறையன்பை பெற்றுக்கொள்ள வேண்டுமே அல்லாமல் ஷைத்தானுக்கு வழிபட்டு தன்னை படுபாதாளத்திலே விழுத்தி விடக்கூடாது. இமாம் இப்னு கையிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய ஒரு கூற்றை கூறி இன்றைய வகுப்பை நாம் நிறைவு செய்து கொள்வோம். அவர்கள் கூறுகிறார்கள், ஒவ்வொரு மனிதனும் யாரெல்லாம் அல்லாஹ்வை வணங்குவதை விட்டும் விரண்டோடுகிறார்களோ, இறை வழிபாட்டை விட்டும் யார் விரண்டோடுகிறார்களோ அவர்கள் ஷைத்தானுடைய வழிபாட்டிலேதான் நிலைத்திருப்பார்கள் என்று கூறுகிறார். எனவே இந்த இடத்திலே நமக்கு இரண்டில் ஒன்றுதான் இருக்கிறது. அல்லாஹுடைய இறை திருப்தியை நோக்கமாக கொள்வோமானால் அது வெற்றிக்குரிய பாதையாகவும், அதனை மறந்து வாழ்கின்ற போது மிகவும் கவலைக்குரிய விடயமாகவும் அமைந்துவிடும். எனவே இந்த ஹதீஸிலே கூறியிருக்கக்கூடிய பொறுமை, தர்மம், தொழுகை, சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் போன்ற திக்ருகளை நாம் கூறி அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் அவனது அருளுக்கு சொந்தக்காரர்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக.